Lollapalooza effect கேட்கறதுக்கே காமெடியாக இருக்க இந்த வார்த்தை ஆக்சுவலாக காமெடியான வார்த்தை தான். இதை எடுத்துகிட்டு வந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா CharlieMunger, ஒரு கிரேட் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். ரீசெண்டாக தான் அவர் 99 வயசில் இறந்துட்டார். அவர் சொன்ன நிறைய விஷயங்கள்ல ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான், Lollapalooza எஃபெக்ட் அப்படின்ற ஒரு விஷயம். இது ஏன் அவ்வளோ பெரிய விஷயம் அவர் சொல்கிறாருன்னா, வாழ்க்கையில் நம்ம சின்ன சின்னதுன்னு நினைக்கிற விஷயங்கள், கண்ணுக்கே தெரியாத விஷயங்களை நம்ம கவனித்து செயல்படும் பொழுது அந்த விஷயங்கள் எப்படி நம்மளோட வாழ்க்கையில் பெரும் அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், எக்கச்சக்கமான வெல்த்தையும் எக்கச்சக்கமான சந்தோஷத்தையும் நம்மளோட வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட இந்த வார்த்தை தான் Lollapalooza எஃபெக்ட். Lollapalooza அப்படின்றது ஆக்சுவலாக ஒரு இடத்துல நடந்த மியூசிக் ஃபெஸ்டிவலோட பேர். அது எப்படி இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான மியூசிக் ஃபெஸ்டிவலாக மாறுச்சு அப்படின்றத அவர் அனலைஸ் பண்ணது மூலமாக கண்டுபிடிச்ச வார்த்தை தான் இது. ஆனால் இதனுடைய கான்சிக்வன்சஸ் நம்மளுடைய எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் அதை அப்ளை பண்ணுறதுக்கும் தான் இந்த காணொலி. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இந்த Lollapalooza எஃபெக்டை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு கதையை வடிவத்தில் புரிஞ்சுக்கிட்டோம்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அனிதான்னு ஒரு நர்ஸ் இருந்தாங்க. ரொம்ப நல்ல நர்ஸ், ரொம்ப கேரிங்காக எல்லா பேஷண்ட்ஸையும் பார்த்துப்பாங்க. திடீர்னு அவங்க வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை, அவங்க ஹஸ்பண்டோட டேர்ம்ஸ் சரியில்லை, வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகளாக ஓடிக்கிட்டு இருக்குது, குழந்தைங்களையும் மேனேஜ் பண்ண முடியல, ஹஸ்பண்டோடையும் பிரச்சனை, இந்த டென்ஷன்லேயே இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதால இவங்களோட ஒர்க்கும் இதனால அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்குது. சரியாக வேலைக்கு வர்றதில்லை, லேட்டாக வர ஆரம்பிக்கிறாங்க, பேஷண்ட்ஸ் கிட்டே எரிஞ்சு எரிஞ்சு பேசுகிறாங்க, கொஞ்சம் இவங்களோட குவாலிட்டி ஆஃப் ஒர்க் கம்மியாகிட்டே இருக்குது. இதை பார்த்துக்கிட்டு இருக்க மேனேஜ்மெண்ட்டுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, அனிதாவை என்கரேஜ் பண்ணி ஒரு கவுன்சிலர்கிட்டயோ ஒரு சைக்காலஜிஸ்ட்கிட்டயோ கூப்பிட்டு போயிட்டு அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து ரிலீவ் பண்ணுறது எப்படி, இவங்களுக்கு நம்ம எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வர ஒரு விஷயம். இன்னொன்று, எல்லாருக்குமே இருக்கிற இன்னொரு ஆப்ஷன், இவங்க வேலையை விட்டு நீக்கிட்டு இன்னொரு ஆளை உள்ளே கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இது ரெண்டாவது ஆப்ஷன் ஈஸியராக தெரிஞ்சாலும் இந்த முதல் ஆப்ஷனை இவங்க பயன்படுத்தினாங்கன்னா அதுலேருந்து வரப்போகிற எஃபெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுப்போம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஆர்டர் எஃபெக்ட்னு யோசிச்சு பாருங்களேன். இவங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா மற்ற எம்ப்ளாயீஸுக்கு அது ஒரு சிக்னல் அனுப்பும். என்ன, நம்ம வாழ்க்கையில் சின்ன பிரச்சனை வந்து நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் குறைஞ்சாலும் நம்ம மேனேஜ்மெண்ட் நம்மளை கைவிட்டுரும். அதனால நம்மளை நம்ம பார்த்துக்கிறது தான் அவசியம். நமக்கு எப்போ இன்னும் பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ உடனே இந்த கம்பெனியை விட்டு போயிடணும் அப்படின்ற எண்ணம் எல்லா எம்ப்ளாயீஸுக்கும் வந்துடும். இன்னொன்று, நான் எவ்வளோ நல்லது செஞ்சாலும் இந்த கம்பெனியில் ஒரு டிஃப்ரென்ஸ் ஏற்படுத்த போகிறதில்லை, நான் ஒரு சின்ன தவறு செஞ்ச உடனே என்னை தூக்கி போட்டுற போகிறாங்க அப்படின்ற எண்ணம் வரும். இதனால என்ன யோசிப்பாங்க, நான் எதுக்கு என்னுடைய அவுட் ஆஃப் the வே போய் நான் நிறைய விஷயங்கள் செய்யணும், என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போனால் போதும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இது கம்பெனிக்கு வர ஃபர்ஸ்ட் ஆர்டர் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்க பிரச்சனை. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் யோசிச்சு பாருங்கள். சொல்கிற வேலையை செய்கிறவங்க கிடைக்கிறது ஈஸி, ஆனால் நம்மளுக்கு சொல்லாத விஷயங்களையும் தேடி பிடிச்சி நல்லதுக்காக செய்கிறவங்க கிடைக்கிறது கஷ்டம். அது அபூர்வமாக ஒருத்தர் கிடச்சிருந்தது, அதை வச்சு மற்றவங்களை மோட்டிவேட் பண்ணுற ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த கம்பெனி லூஸ் பண்ணிடும். அடுத்தது அவங்களோட ஃபேமிலிக்கு போய் யோசிச்சு பாருங்கள்.
ஏற்கனவே பிரச்சனையாக இருந்த இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு உந்துகோலாக அமையலாம். அவங்களோட குழந்தைங்களோட படிப்பு பாதிக்கப்படலாம். ஏன் அவங்களோட ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் கூட போகலாம். கணவர் சரியில்லாதவராக இருந்தாங்க அப்படின்னா அந்த பிள்ளைகள் அவங்களுடைய ஸ்கூலை ட்ராப் அவுட் பண்ணிட்டு வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தத்துக்கும் தள்ளப்படலாம். அதனால அவங்களுடைய எக்கானமி மட்டும் பாதிக்கப்பட போகிறது இல்லை, அவங்கள சுற்றி இருக்கிற மற்ற கடைகள் எல்லா விஷயங்களும் பாதிக்கப்படும். அது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரோட ஏர்னிங் பொட்டென்ஷியல் அப்படின்றது அவங்களோட சம்பளத்துலேருந்து தான் வருது. அந்த ஸ்கூலுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் லாஸு, பக்கத்தில் இருக்க காய்கறி கடைங்களுக்கு லாஸு, இதெல்லாம் இன்னொரு எஃபெக்ட். இன்னொன்று எக்கனாமிக் டிவிடெண்ட்னு யோசிச்சு பாருங்கள். அந்த குழந்தைகள் படித்து அதனால உற்பத்தி செய்ய போகிற விஷயங்கள் பெருசாக இருக்கும். ஆனால் சிறு வயதிலேயே படிப்பை விட்டுட்டு வெளில போகிறதுனால அந்த குழந்தைகள் கிடைக்க போகிற ஊதியமும் கம்மியாக தான் இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப கஷ்டமானதாக தான் இருக்கும். இதனால என்னென்ன நடக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து வர கான்சிக்வன்சஸ், ஒருவேளை அந்த சிறு வயதிலேயே அந்த குழந்தைகள் வேலைக்கு போனதுனால தவறான முடிவுகள் எடுக்கலாம், தவறான நண்பர்களை சந்திக்கலாம், தவறான விஷயங்களில் ஈடுபடலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட் ஆர்டர் கான்சிக்வன்ஸ் மட்டும்தான் எப்பயுமே நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படின்றார் CharlieMunger. ஃபஸ்ட் ஆர்டர் கான்சிக்வன்ஸ்னால் என்னென்னா, கண்ணுக்கு நேராக தெரிகிற முதல் விஷயம், இவங்களை தூக்கி போட்டு இன்னொருத்தர் உள்ளே வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஆனால் அதில் வர செகண்ட் ஆர்டர் கான்சிக்வன்சஸ், கம்பெனிக்கு என்ன வரப்போகுது, அவங்க ஃபேமிலிக்கு என்ன வரப்போகுது, அவங்க ஃபேமிலிக்கு வரதுனால சமுதாயத்துக்கு என்ன வரப்போகுது, அந்த குழந்தைகளுக்கு என்ன வரப்போகுது, அந்த குழந்தைகளுக்கு வரதுனால இந்த சமுதாயத்துக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்றத பற்றி நம்ம நிறைய பேர் யோசிக்கிறதே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் சயின்டிஸ்ட்டு தான். ஏன்னால் சயின்டிஸ்ட் என்ன மாதிரியான சயின்டிஸ்ட்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ரிசர்ச் ப்ராப்ளத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னா எப்பயுமே வந்து அந்த ரிசர்ச்சோடைய ஸ்கோப்பை சுருக்கிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஏன்னா எல்லாத்த பற்றியும் படிக்க முடியாது, நம்ம ஒரு சில விஷயங்களை பற்றி படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை எக்ஸ்டர்னல் வேரியபிள்ஸ், எக்ஸ்டேனியஸ் வேரியபிள்ஸ் அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டு, இதெல்லாம் நாங்கள் படிக்காத வேரியபிள்ஸ்னு ஒதுக்கி வச்சுட்டு, இன்னொன்று சில விஷயத்தெல்லாம் என்னால் படிக்க முடியாது, அதுதான் என்னுடைய லிமிடேஷன்ஸ் ஆஃப் the study அப்படின்றத முன்னாடியே சொல்கிறது மூலமாக நிறைய விஷயங்களை நம்ம குவான்டிஃபை பண்ண முடியாத விஷயங்கள், அதாவது எண்ணிக்கை அளவில் காண்பிக்க முடியாத இல்லை மெஷர் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் சயின்டிஸ்ட்டு விட்டு பழகிட்டாங்க. அதே தான் நம்ம வாழ்க்கையிலையும் பழகிட்டோம். அதனால எனக்கு இந்த வேலையை செய்யறதுனால எனக்கு இது கிடைக்கிது அப்படின்றத நான் எழுத்துப்பூர்வமாக நம்பர் மூலமாக என்னால் காமிச்சிக்க முடியல அப்படின்னு அதை செய்யறது வேஸ்ட்டு அப்படின்றது தான் நம்மளோட எல்லார் மனசுலையும் இருக்குது. இதனால் வர எக்கச்சக்கமான கான்சிக்வன்ஸ் தான் நம்ம வாழ்க்கையில் ஹாப்பினஸை குறைக்கிறதும் நம்மளோட வெல்த்தை குறைக்கிறதும் அப்படின்றார் CharlieMunger. இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இந்த காணொலிகளை பார்க்குறதா இருக்கலாம், நீங்கள் நல்ல புத்தகங்களை படிக்கிறதா இருக்கலாம், எக்ஸசைஸ் செய்கிறதா இருக்கலாம், இல்லை ஒரு தப்பான ஹேபிட்டை விடுகிறதா இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம செய்யணும்னு நினைக்கும் பொழுது முதல்ல ஆர்வமும் உந்துதலும் அதிகமாக இருக்கும், செய்ய ஆரம்பிப்போம். முதல் நாள் 1/2 அன் ஹவர் ஓடுவோம், அடுத்த நாள் 20 நிமிஷம் ஓடுவோம், அதுக்கு அடுத்த நாள் 10 நிமிஷம் ஓடுவோம், அதுக்கு அடுத்த நாள் 10 நிமிஷம் ஓடி என் வாழ்க்கையில் என்னத்தை ஜெயிக்க போகிறேன், அதுக்கு ஓடுறதே நிறுத்திடலாம் அப்படின்னு நிறுத்திடுவேன். அதுக்கடுத்து என் மனசில் என்ன யோசிக்க ஆரம்பிப்பேன், கில்ட் ஃபீலிங் வர ஆரம்பிக்கும். நான் எதை செஞ்சாலும் உருப்படியாக செய்ய போகிறதில்ல, நான் எதுக்காக எதை செஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்ச நாள் என்ன யோசிக்க ஆரம்பிப்போம், அப்படி செய்கிறவன்லாம் ஜெயிச்சிட்டான், நிஜமாவே ஓடுறவன்லாம் கடைசி வரைக்கும் வாழ்ந்துடுறானா, அவன் பாரு நல்லா தான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தான், ஃபிட்டாக தான் இருந்தான், 42 வயசில் செத்துட்டான், ஹார்ட் அட்டாக்குன்றாங்க. அந்த மாதிரி எக்ஸசைஸ் செஞ்சு சாகிறதுக்கு நான் எக்ஸசைஸ் செய்யாமல் ஜாலியாக இருந்துட்டு செத்துடலாமே அப்படின்ற யோசனைகள் வர ஆரம்பிக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஃபவுண்டேஷனாக இருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என் கண்ணுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டு தெரியணும், அந்த ரிசல்ட்டுக்கு இதுதான் காரணமாக இருந்தது அப்படின்றது என் கண்ணுக்கு தெரிஞ்சால் தான் நான் அந்த விஷயத்தை செய்கிறது சரியாக இருக்கும்ன்ற நம்பிக்கை. CharlieMunger என்ன சொல்கிறாரு அப்படின்னா, second order third order effect மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறுக சிறுக செய்கிற நிறைய விஷயங்கள் மொத்தமாக சேர்ந்து நிறைய விஷயத்தை கான்ட்ரிபியூட் பண்ணும் அப்படின்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர்கிட்ட ஆஃபீஸில் கைண்டாக இருக்கீங்கன்னு வச்சுப்போமே. கைண்டாக இருக்கிறதுனா என்னென்னா மரியாதை கொடுத்து நடத்துறது, மரியாதையாக பேசுறது. அதனால உங்களோட சம்பளம் உயரப்போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உயராது. ஆனால் அதை செய்யறதை பார்க்குற நிறைய பேர் இவர் நல்ல எம்ப்ளாயி அப்படின்றது அவங்க மனசில் பதிஞ்சிருக்கலாம். நாளைக்கே ஒரு லே ஆஃப்னு வரும்பொழுது பர்ஃபார்மன்ஸை மட்டும் அவங்க கணக்கில் எடுத்துக்க போகிறது இல்லை. யார் யாரெல்லாம் நம்ம கூட இருந்தால் நமக்கே ஓரளவுக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும் அப்படின்னு ஒரு கம்பெனி யோசிப்பாங்க இல்லையா? அப்படி யோசிக்கும் போது இவன் கைண்ட் ஹார்ட்டட் பர்சன், இவன் கைண்டாக இருக்கான், கஸ்டமர்ஸை கைண்டாக ட்ரீட் பண்ணுறான், அது ஒரு வேல்யூபிள் வேல்யூ அடிஷனாக இருக்கலாம். இதே மாதிரி ஃபிட்னஸ், ஒரு ஃபிட்டாக இருக்கிற எம்ப்ளாயியால் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண முடியும். எனக்கு எதுக்கு ஃபிட்னஸ் அப்படின்னு நம்ம யோசிக்கும்பொழுது 1% நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டாக இருந்தீங்க அப்படின்னா கூட அது உங்களோட பர்ஃபார்மன்ஸை இண்டிகேட் பண்ணும், உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை டெவலப் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் சிறுக சிறுக செய்கிற நிறைய விஷயங்கள், ஒரு சரியான புத்தகத்தை ஒரு பக்கம் படிக்கிறதா இருக்கலாம், ஒரு சின்ன நல்ல ஹேபிட்டை எடுத்துக்கிறதா இருக்கலாம், ஒரு சின்ன தவறான ஹேபிட்டை விடுக்கிறதா இருக்கலாம். ஒன்றும் இல்லை, 10 தவறான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது 9ஆக குறைக்கிறதா இருக்கலாம். இதில் என்ன பெருச விஷயம் கிடைச்சிட்டு போகுது அப்படின்ற எண்ணத்தை தவிர்த்துட்டு அந்த ஒரு கெட்ட விஷயத்தை தவிர்க்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் சிறுக சிறுக செய்கிற நிறைய விஷயங்கள் இதனால என்ன நடந்துட போகுது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது எல்லா விஷயங்களும் சேர்ந்து தான் நிறைய விஷயத்தை தள்ளுது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் ஏற்படுற ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்களும் பெரிய பிரச்சனையை தவிர்த்துரும், இல்லை பெரிய விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த Lollapalooza எஃபெக்ட். இந்த இரணியன் அப்படின்னு ஒரு படம், ஒரு அற்புதமான படம். அந்த படத்தில் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதாவது இந்த போலீஸ்லாம் வந்து ஒரு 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 குற்றவாளிகிட்டேருந்து விஷயத்தை கக்க வைக்கணும் அப்படின்னா தலையில் வெது வெதுப்பான நிலையில் எண்ணெயை ஒரு ஒரு சொட்டாக தலையில் சொட்டை வைப்பாங்க, மொட்டை அடிச்சுட்டு. ஒரு என்ன இன்ஸ்பெக்டர் சொல்லுவார்னா, முதல்ல சொட்டும் போது எதமாக இருக்காமல் இருக்கும், ஒரு ஹாஃப் ஹவர் கழிச்சு தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், 24 மணி நேரம் கழிச்சு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சின்ன சின்ன சொட்டு தான் வந்து அவனுடைய வாழ்க்கையிலேயே வந்து பெரிய உண்மைகளை கக்க வைக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுதுன்ட்டு. இது ஒரு தவறான பயங்கரமான எக்ஸாம்பிளாக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒவ்வொரு சொட்டு நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் பெருமளவு வித்தியாசத்தை ஏற்படுத்தும். இதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த Lollapalooza எஃபெக்ட். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.